ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று தென்னக ரயில்வேயின் மதுரை டிவிஷன் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அந்த அறிவிப்புகளை ரத்து செய்து இன்று தென்னக ரயில்வே ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அது பற்றியும் தென் மாவட்டத்தில் ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலினுடைய புறப்படும் நேரத்தில் அறிவித்துள்ள மாற்றம் பற்றியும் இந்த வீடியோவில் நாம் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்க்குறவங்க யாரும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் நான் தெரிவிக்கின்ற ரயில் பற்றிய அப்டேட்கள் உங்களை தேடி வரும். மறக்காமல் இந்நிகழ்ச்சி பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number one six eight four eight செங்கோட்டையிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் வரும் டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி மூன்றாம் தேதி ஆகிய தேதிகளில் மாற்றுப்பாதையில், அதாவது விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வழியாக செல்லும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த அறிவிப்பு வாபஸ் பெறப்பட்டுள்ளது. அதாவது வழக்கமான பாதையில் மதுரை சென்று மதுரையிலிருந்து மணப்பாறை, திண்டுக்கல் வழியாக திருச்சி செல்லும், திருச்சியிலிருந்து மயிலாடுதுறை வழக்கமான பாதையில் செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல train number one six one two eight Guruvayur express December இருபத்தி ஏழு, முப்பது மற்றும் ஜனவரி இரண்டாம் தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வழியாக செல்லும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த அறிவிப்பு வாபஸ் பெறப்பட்டு வழக்கம் போல விருதுநகரிலிருந்து திருமங்கலம் வழியாக மதுரை சென்றடைந்து பின் திருச்சி செல்லும். Train number one six three two one மற்றும் one six three two two Nagercoil ஜங்ஷனிலிருந்து கோயம்புத்தூர் செல்லும் எக்ஸ்பிரஸ் ஆனது விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக டிசம்பர் இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தொன்னாம் தேதிகளில் செல்லும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பும் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. வழக்கம் போல வழக்கமான வழியில் அந்த எக்ஸ்பிரஸ்கள் செல்லும். மதுரை சென்னை இடையே இயக்கப்படும் தேஜஸ் ரயில் train number double two six seven one மற்றும் double two six seven two இரு மார்க்கத்திலும் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனிலிருந்து மதுரை ஜங்ஷன் வரை ரத்து செய்யப்பட்டிருந்தது. அது வாபஸ் பெறப்பட்டுள்ளது. அதாவது டிசம்பர் இருபத்தெட்டு மற்றும் முப்பத்தொன்னாம் தேதி மேற்படி திருச்சி மதுரை இடையே ரத்து செய்யப்பட்டிருந்தது. அது திரும்ப பெறப்பட்டுள்ளது. அதேபோல train number one six eight four five ஈரோட்டிலிருந்து செங்கோட்டை செல்லும் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் கரூர் செங்கோட்டை இடையே இருபத்தி ஏழு மற்றும் முப்பதாம் தேதிகளில் ரத்து செய்யப்பட்டிருந்தது. அதுவும் திரும்ப பெறப்பட்டுள்ளது. வழக்கம் போல ஈரோட்டிலிருந்து செங்கோட்டை வரை இந்த எக்ஸ்பிரஸ் ஆனது செல்லும். இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலானது மறுமார்க்கத்திலும், அதாவது train number one six eight four six செங்கோட்டையிலிருந்து ஈரோடு செல்லும் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் கரூர் செங்கோட்டை இடையே ரத்து செய்யப்பட்டிருந்தது. அதுவும் திரும்ப பெறப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ரயில்களில் மிகவும் புகழ்பெற்ற train number one two six three one Nellai express வரும் ஜனவரி ஒன்று முதல் புத்தாண்டு பரிசாக எக்மோரிலிருந்து இரவு எட்டு பத்து மணிக்கு புறப்படுவதற்கு பதிலாக இரவு எட்டு நாற்பதுக்கு புறப்படும். மேலும் மறுமார்க்கமாக train number one two six three two Nellai express திருநெல்வேலியிலிருந்து இரவு எட்டு ஐந்துக்கு புறப்படுவதற்கு பதிலாக இரவு எட்டு நாற்பதுக்கு புறப்படும். ரயில் பயணிகளின் வேண்டுகோளுக்கிணங்க தென்னக ரயில்வே இம்மாறுதல்களை செய்துள்ளது. நன்றி, வணக்கம். அடுத்த காணொளியில் சந்திப்போம்.